Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்கீரை சூப்பு ஒரு வாரத்துக்கு ஒருயாவது நம்ம சேர்த்துட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்கள சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குன்னு நான் படிச்சிருக்கேன். அதனால் நம்ம முருங்கைக்கீரை கூட்டோ பொரியலோ பண்ணால் சில பேர்த்துக்கு வந்து வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, ஜீரணம் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி நீங்கள் சூப்பு போட்டு குடிச்சிங்கன்னா, ஏன்னா இது நல்லா வேக வச்சு நல்லா எல்லாத்தையும் வடிகட்டிடும். அதனால் வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சத்து எல்லாம் இந்த முருங்கைக்கீரையில் சத்து எல்லாம் இதில் சூப்பில் இறங்கியிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் வாங்க இதே மாதிரி நம்ம செய்து பார்க்கலாம். எப்படி முருங்கைக்கீரை சூப்பு செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரை சூப்பு செய்கிறதுக்கு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நம்ம குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம் கீரையை. முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா இந்த காம்போடையே போடுங்க, ஏன்னா நம்ம வடிகட்ட தான் போகிறோம். அதனால் காம்போடையே போட்டுக்க. இதில் வந்து நல்லா சத்து இருக்கும், அதெல்லாம் நல்லா இறங்கிக்கிறோம். இப்போ சூப்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 3 பேர் குடிக்கிற அளவுக்கு போகிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மிளகு காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக போடணும். இப்போ இதுக்கு தேவையான மிளகு ஜீரகம்லாம் நம்ம இடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இடிக்கிற கல்லில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே வந்து பூண்டு தட்டிக்கலாம். நான் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். சும்மா ரொம்ப தட்டாமல் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் சாம்பார் வெங்காயமும் எடுத்திருக்கேன். இப்போ சாம்பார் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க.
இப்போ இதோட இந்த சாம்பார் வெங்காயத்தையும் போட்டு ஒன்று ரெண்டு தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி போட்டால் தாங்க அந்த சூப்பு வந்து மணமாக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. எல்லாமே ஒன்று ரெண்டாக தட்டிக்கணும். அப்போ தான் வந்து இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேர் பச்சை மிளகா காரத்துக்கு பச்சை மிளகாலாம் போடுவாங்க. பச்சை மிளகாலாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மிளகு ஜீரகம் போடணும். அப்போ தான் வந்து இந்த சூப்போட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சும்மா அந்த வெங்காயத்தை ஒரு நச்சு நச்சுட்டா போதும். முழுசாக இருக்கிறத ஒரு நச்சுட்டா போதும். இப்போ இந்த நச்சு வச்சுருந்த மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதோட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த சூப்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் விட்டுருங்க. இப்போ குக்கரை மூடிடலாம். வெயிட் போட்டுட்டு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஸ்டீம் அடங்கிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோட இந்த பூண்டு இஞ்சியோட வாசனை, நல்லா சூப்பு வாசனை நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம வடிகட்டிடலாம். இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இந்த மாதிரி சில்வரில் வந்து வடிகட்டுங்க, பிளாஸ்டிக்கில் வந்து வடிகட்டாதீங்க. நல்லா அப்படி அமுக்கி விட்டுலாம். ஏன்னா அதில் நிறைய சாறு இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்ல அருமையான நல்ல சத்தான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே முருங்கைக்கீரை சூப்பு போட்டிருக்கேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வேக வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்படியே குடிக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அது சில பேர் சொன்னாங்க ரொம்ப ஹெவியாக இருக்குது, திக்காக இருக்குது, அது வயசானவங்களுக்குலாம் ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த மெத்தட்லேயும் போடலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். இது வந்து நல்லா ஜீரணம் ஆயிருங்க. இந்த மாதிரி நல்லா சூப்பு நல்லா தண்ணியாக இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சோண்டு மிளகு தூள் கூட சேர்த்துக்கலாம். அருமையான சூப்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.